ஆஸ்திரேலியாவில் பிரிட்ஜிங் விசாவில் வசித்து வந்த இலங்கை தமிழ் அகதியொருவர் உயிரிழந்துள்ளார். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு படகு மூலம் ஆஸ்திரேலியா சென்ற ஐம்பத்து மூன்று வயதான உதயகரன் பெரியமூர்த்தி என்ற ஈழத்தமிழர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார் என்று தமிழ் ஏதிலிகள் பேரவை தெரிவித்துள்ளது. நௌருவில் சிறிது காலம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அவர் பிரிட்ஜிங் விசாவில் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக ஆஸ்திரேலியாவில் வசித்து வந்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் நீண்ட காலம் தங்கியிருந்த போதிலும் சமூகத்துடன் ஆழமான தொடர்புகளை கொண்டிருந்த போதிலும் அவருக்கு பாதுகாப்பு விசா மறுக்கப்பட்டு வந்தது. இதன் காரணமாக அவர் இலங்கையில் உள்ள தனது இரண்டு பிள்ளைகள் மற்றும் மனைவியுடன் சேர முடியாத நிலை காணப்பட்டதாகவும் தமிழ் ஏதிலிகள் பேரவை தெரிவித்துள்ளது. இலங்கையின் யுத்தம், இனப்படுகொலை காரணமாக அவர் அங்கிருந்து தப்பியோடி வந்தார். பாதுகாப்பையும் சிறந்த எதிர்காலத்தையும் தேடினார் என்று தமிழ் ஏதிலிகள் பேரவை தெரிவித்துள்ளது. எனினும் விசா காரணமாக அவர் குடும்பத்தை பிரிந்தே இருக்க வேண்டிய நிலைமை காணப்பட்டது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழிற்கட்சி ஆட்சிக்கு வந்து இரண்டு வருடங்களாகிறது. எனினும் அவர்கள் அகதிகளுக்கு விசா வழங்க மறுப்பதே அந்த உயிரிழப்புக்கு காரணம் என்றும் ஏதிலிகள் பேரவை தெரிவித்துள்ளது. முன்னைய அரசாங்கத்தின் ஆட்சியின் போது இவ்வாறான மரணங்கள் அடிக்கடி இடம்பெற்றன. மக்கள் நம்பிக்கை இழக்க தொடங்கியுள்ள நிலையில் அகதிகள் சமூகத்தில் மீண்டும் இவ்வாறான மரணங்களை காண முடிவதாகவும் தமிழ் ஏதிலிகள் பேரவை தெரிவித்துள்ளது.